எல்லாருக்குமே ஃபெமிலியர் ஆகணும் அப்படின்ற மோகம் அதிகமாகவே இருக்கு. அதுக்கு ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அது சின்ன திரைன்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன திரையில அறிமுகமாகி பெரிய திரையில கலக்கிட்டு இருக்க நிறைய பேரை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு சின்ன திரையில நுழைஞ்சிட்டாவே போதும், அதுவும் தொகுப்பாளரா இருந்துட்டா சம்பளமும் அதிகமா கிடைக்கும், ஃபேமும் அதிகமாகும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா சின்ன திரை நிகழ்ச்சி தொகுப்பாளர்களுக்கு பெரிய அளவுல சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தீயா பரவிட்டு இருக்கு. சின்ன திரை தொகுப்பாளர்களுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்களா அப்படின்னு வாயை பொளக்கிற அளவுக்கு தான் நியூஸ் போயிட்டு இருக்கு. சின்ன திரையில, அதாவது vijay டிவில ஒர்க் பண்ணிட்டு இருக்க சின்ன திரை நிகழ்ச்சி தொகுப்பாளர்களோட சம்பளம் என்ன அப்படின்றது, அதாவது தீயா பரவிட்டு இருக்க சம்பளம் என்ன அப்படின்றத இப்ப நம்ம அந்த பட்டியலை பார்க்கலாம். கோபிநாத் அவர்களுக்கு 5 லட்சமும், டிடிக்கு 3.5 லட்சமும், மாகாபா ஆனந்த் 2 லட்சமும், ஜெகன் 2 லட்சம், பிரியங்காக்கு 1 லட்சமும், பாவனா ஜாக்லின் இவங்க 3 பேருக்கும் 1 லட்சமும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட சம்பளம் இதான் அப்படின்னு ஒரு பட்டியல் வந்துட்டு இருக்கு. இப்ப பட்டியல் வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா vijay டிவில தான் ஒர்க் பண்றாங்க. உண்மையான சம்பளமா இல்ல vijay டிவில ஒர்க் பண்றவங்க இந்த அளவுக்கு ஹைப்பை ஏத்தி விட்டுருக்காங்களா அப்படின்றது தெரியல. நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கிறப்ப தொகுப்பாளர் ஆனா போதுமே, நம்மளும் சம்பளத்தை அதிகமா வாங்கலாம், பெரிய அளவுல ஃபேமும் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் எது எப்படியோ இவங்களோட சம்பளம் இதுதானா அப்படின்றது அவங்களே சொன்னாதான் உண்டு. இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.